தற்பொழுது வேட்பாளர் அவர்களுக்கு கிளைக்கழகத்தின் சார்பாக நிர்வாகிகள் அவர்கள் பொன்னாடை போட்டி வரவேற்கின்றார்கள். தற்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு அருண் நேரு அவர்களுக்கு, வருங்கால மத்திய அமைச்சர் அருண் நேரு அவர்களுக்கு தாப்பாய் கலைஞர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி அவர்களை உற்சாகமாக அது சமயம் அவர்களுக்கு வழங்கி.
தாப்பாய் கிராம மக்களுக்கு வணக்கம். இந்த வெயில் எங்களுக்கோசரம் இப்படி ஒரு அருமையான வரவேற்பு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி. அருமையான வரவேற்பு. இந்த வரவேற்பு வந்து எங்களுக்கு வரப்போற தேர்தல்ல இந்த கிராமமானது முழுவதும் திமுகக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது ஏன் கேட்டுக்கொள்கிறேன்னா, உங்களுக்கோசரம் முதல்வர் வந்து எவ்வளவு சண்டை போட்டிருக்காருன்னு தெரியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் மத்திய அரசாங்கம் நுழைஞ்சோ இல்ல அவங்க வழியா வச்சிருக்க பல பேர் தடுத்தோ 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ரொம்ப நாளா தலைவர் சொல்லிட்டு இருக்காரு, அதையும் குறைக்கிறாங்க. 150 நாளா ஆக்கணும்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மகளிருக்கு உண்டான உரிமை தொகை வந்து இன்னும் பலதரப்பட்ட பெண்கள் வந்து உள்ளார சேர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் வந்து அது முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழக மக்களுக்கோசரம் செய்யணும்னு முதல்வர் நினைக்க நினைக்க அவங்களும் வந்து எப்படியாவது தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த தேர்தல்ல கண்டிப்பாக உதயசூரியன்ல வாக்களிச்சு எங்க முதல்வர் சொல்றதுதான் சரி அப்படின்னு நீங்க வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லுங்கன்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர், வாக்களிப்பீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி.